விருச்சிக ராசி நண்பர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான ராசி பலன்கள். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எந்த அளவுக்கு உங்களுக்கு வளர்ச்சி இருந்து இருந்ததோ அதுக்கு ஈக்குவலண்ட்டான வளர்ச்சி வரக்கூடிய ஆண்டாக இருக்கும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு என்ன ஒரே ஒரு விஷயம்னா, you are not recognised. உங்களுக்கு வந்து யாரும் மரியாதை கொடுத்துருக்க மாட்டாங்க. அவமரியாதை நிறைய அனுபவிச்சிருப்பீங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு லாஸ்ட் ஒரு பத்து வருஷமாகவே நீங்கள் வந்து விருச்சிக ராசியில் இருக்கிறவங்க அவமரியாதை பார்த்துட்டு இருக்கீங்க. இதை நான் வந்து இல்லைன்னு சொல்ல மாட்டேன், நான் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லவும் மாட்டேன். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதிகமான நற்பலன்கள் ஏற்படுகின்ற ராசியில் நீங்கள் தான் நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்கீங்க. இன்க்ளூடிங் ரிஷபராசிக்கு அடுத்தது, அதாவது ரிஷபராசிக்கு ஈக்குவலண்ட்டாக நீங்கள் இருக்கீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுங்கிறது வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார். இது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். உங்களை பற்றி தப்பாக பேசினவங்கள்லாம் உங்களை பற்றி பெருமையாக பேசுவாங்க. பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். வசதி வாய்ப்புகள் பெருகுகின்ற வாய் ஆண்டாக இருக்கும். குறிப்பாக சொத்து சேர்க்கை ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்துக்காக ஏற்பட்ட கவலைகள் விலகும் ஆண்டாக இருக்கும். பூர்வீக சொத்து சம்பந்தமான குழப்பங்கள் நிவர்த்தியாகக்கூடிய ஆண்டாக இருக்கும். உடன்பிறப்புகளின் வளர்ச்சி அமோகமாக இருக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். வம்ச விருத்தி ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். சார், எனக்கு திருமணம் ஆகலைன்னா திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் கொஞ்சம் தள்ளி போகும். அது மட்டும் திருமண விஷயம் தள்ளி போகும். இந்த ஐந்தாம் இடத்துல சனி இருக்காரே, அதனால எங்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படல, தாமதமாயிட்டு இருக்கு. ஏன்னா ஐந்து ஐந்தில் சனி இருந்தால் தத்து புத்திர யோகம்னு சொல்லுவாங்க. ஆனால் குரு பார்வை வருது, அதுவும் உச்ச குருவின் பார்வை. இதனால வம்ச விருத்தி கன்ஃபர்ம்டாக நடக்கும். அதே மாதிரி பூர்வீக குலதெய்வ வழிபாடு ரொம்ப வருஷமா ஒரு நாலு தலைமுறையா அஞ்சு தலைமுறையா ஒரு கோயிலே கண்டுபிடிக்காம ம மறைஞ்சு போன கோயிலாக இருக்கும். அதை நீங்கள் கண்டுபிடிப்பீங்க. ஸோ இதனால் என்ன பலன்னா உங்கள் உங்களுடைய உறவுகள் மத்தியில் உங்களை பற்றி பெருமையாக பேசுவாங்க. அதே சமயம் நீங்கள் பிஸ்னஸில் இருக்கீங்க, நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் இல்லாமல் வேலையில் இருக்கீங்க, அடுத்தவங்க பிஸ்னஸில் வேலை பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ உங்களுக்கு அவங்களே கூப்பிட்டு, மேனேஜ்மெண்ட் கூப்பிட்டு, you take care of the, you become in charge of this company. என்ன சார் சொல்கிறீங்க, எனக்கு அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கா? கண்டிப்பாக இருக்குங்க. உங்களுடைய மரியாதை உயர்வு ஏற்படும். உங்ககிட்ட ஒரு தெளிவு ஏற்படும். இத்தனை நாளாக உங்கள் வாழ்க்கையில் காதல்னால தோல்வி அடைஞ்சிருப்பீங்க, பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் தோல்வி அடைஞ்சிருப்பீங்க. அதாவது ஊருக்கு இழைச்சவன் பிள்ளையார் கோயில் ஆண்டின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஊருக்கு இழைச்சவன் இப்போ விருச்சிக ராசி ஆண்டின்னு ஒரு காலத்தில் சொல்லக்கூடிய வகையில் போன வருஷம் வரைக்கும்.
இந்த வருஷம் இதே விருச்சிக ராசி அப்படியே உல்டா மாறும். வாடா நான் வச்சுருக்கேன் உனக்கு அப்படின்ட்டு நீங்கள் அடுத்தவங்களை ஏமாற்ற மாட்டீங்க. எவன் ஏமாத்தினானோ அவனை அடித்து தலையில தட்டி உக்காத்த வைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்குது. பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வியாபாரத்தில் இருக்கீங்கன்னா வியாபாரம் மந்தத்தன்மையோடு செயல்பட்டு இருக்குன்னா இப்போ வியாபாரத்தில் ஒரு புதிய மாற்றம் ஏற்படும். ஒரு புதிய நபர் வருவார். நான் உனக்கு இருக்க சப்போர்ட்டுக்கு, நீ பண்ணுற விஷயம் நல்லது, அதனால் நான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படிம்பார். புதிய நபர்களின் அறிமுகம் உங்களிடம் புத்துணர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்கு. தந்தையின் ஆலோசனை அல்லது தந்தை ஸ்தானத்தில் இருப்பவரின் ஆலோசனை உங்களுக்கு புதிய எழுச்சியை தரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. நான் வேலையில் இருக்கேன் சார், எனக்கு எப்படி இருக்கு? வேலையில் மாற்றம் ஏற்படும், இடமாற்றம் ஏற்படும், பதவி மாற்றம் ஏற்படும், சொத்து சுகம் சேரும் ஏற்பட சேர்க்கை ஏற்படும். இதை வசதி வாய்ப்பு ஏற்படும் சொன்னேன். வசதி வாய்ப்பு ஏன் ஏற்படும்னா உங்களுடைய சொத்தை நீங்கள் விற்கிறது மட்டும் இல்லை, புதுசாக சொத்து வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சம்பாதிக்கிற வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். உங்களிடம் தெளிவு ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். இந்த ராசியில பிறந்த குழந்தைகள் படிப்பில் ஆர்வ மிகுதியை வெளிப்படுத்தி வெற்றிகளை குவிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நீங்க அரசியல் துறை சார்ந்தவராக இருந்தால் உங்களுக்கு கூடவே இருந்து குழி பறிச்சா பாருங்க, அவனை அந்த இடத்துல அப்படி கட் பண்ணி தள்ளி விட்டுட்டு வேலையை பார்ப்பீங்க. யார் உங்களுக்கு எதிர்மறையாக மறைமுக துரோகியாக இருந்தார்களோ அந்த துரோகிகளை துரோகிகளை இனம் கண்டு விலக்கி வைக்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். ஸோ மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது உங்களுக்கு முன்னோக்கி செல்லும் ஆண்டாக இருக்கு. உங்களை பின்னாடி பிடிச்சி இழுக்காத ஆண்டு. அதனால தைரியமா இருங்க. உங்க வாழ்க்கையில ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு அப்புறம் ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. பதினோரு வருஷத்துக்கு அப்புறம் உங்க நிம்மதி கிடைக்கக்கூடிய ஆண்டு. பதினோரு வருஷத்துக்கு அப்புறம் மரியாதை கிடைக்கக்கூடிய ஆண்டு. பதினோரு வருஷத்துக்கு அப்புறம் வியாபார வளர்ச்சி ஏற்படுகின்ற ஆண்டு. பதினோரு வருஷம் ரெண்டாயிரத்தி பத்தில் கல்யாணம் ஆயிருக்கும், இல்லை ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் கல்யாணம் ஆயிருக்கும், ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கல்யாணம் ஆயிருக்கும். குழந்தை பாக்கியமே இல்லைன்னா இப்போ வருதுங்க உங்களுக்கு வம்ச விருத்தி. ஆனால் மருத்துவ ரீதியான குழப்பங்கள் நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி உறவுல ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மாத வருட பிற்பகுதியில தான் ஒற்றுமைத்தன்மை. ஆனால் அதுக்கு முன்னாடி வருஷ ஆரம்பத்தில் சில நபர்கள் உங்களுக்கு நல்ல ஆலோசனைகள், உங்களை அப்படியே வந்து எஜுகேட் பண்ணுவாங்க, உங்களுக்கு நல்ல கவுன்சிலிங் கொடுப்பாங்க. நீ இப்படி பேசக்கூடாது, அப்படி பேசக்கூடாது, அதெல்லாம் கேளுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் காதை திறந்து வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எப்போ பாரு இது காதை இப்படியே அடைச்சுட்டே இருந்தோன்னா யாரும் யார் சொல்றதும் கேட்காது. காதை எடுத்துட்டு கையை எடுத்துட்டு அடுத்தவங்க பேசுறதுக்கு கேளுங்க.
அப்படி இருந்தீங்கன்னா தான் என்றைக்குமே சே சேல்ஸில் நீங்கள் பேசலாம், மார்க்கெட்டிங்கில் அடுத்தவங்களை பேச விட்டால் தான் அவங்களுடைய தேவை என்னன்னு புரியும். நீங்கள் அடுத்தவங்களை பேசவே விடுறது இல்லையே, அதுதான் பிரச்சனையே. அதனால் இந்த வருஷம் உங்களுக்கு காதை திறந்து வச்சுட்டு வாயை மூடக்கூடிய ஆண்டாக இருக்கும். நல்ல வார்த்தைகளை பேசக்கூடிய ஆண்டாக இருக்கும். நீங்கள் பேசினா ஒரு வார்த்தை சொன்னாலும் ஒரு வாசகம் சொன்னாலும் திருவாசகமாக இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு திருவாசகத்தை சொல்லக்கூடிய ஆண்டாக இருக்கும். திருவாசகம்னா நல்ல வார்த்தைகள் சொல்லக்கூடிய ஆண்டாக இருக்கும். அதே சமயம் உங்களுக்கு தந்தை வழி உறவுகளுடன் ஏற்பட்ட மனக்கசப்புகள் விலகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இளைய சகோதரர்களின் வளர்ச்சி அமோகமாக இருக்கும். உங்க தம்பி தங்கைகள் வளர்ச்சி அடைவார்கள். தம்பி தங்கைகளுக்கு திருமணத்தை நடத்தி வைக்கும் வாய்ப்பு ஏற்படும். ஸோ மொத்தத்தில் இது எல்லாமே பொறுப்புகள் அதிகரித்தாலும் அதன் மூலமாகவும் சாதனைகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், இந்த வருஷம் எந்த பொறுப்பையும் தட்டி கழிக்காதீங்க. எது கொடுத்தாலும் okay I'll do it, okay I'll do it, okay I will do it, நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன் நான் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன். ஆனால் நீங்கள் பொதி மாடாட்டம் இருக்கக்கூடாது, நல்ல காளை மாடாட்டம் கம்முன்னு ஜம்முன்னு இருக்கணும். அப்போ தான் உங்கள் உடம்புலையும் மனசுலையும் புத்துணர்ச்சியோடு இருப்பீங்க. அது குரு பார்வை கொடுக்குறாரு. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் கால வெற்றிகள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள், எல்லா விஷயத்திலும் வெற்றிகள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் வருஷ பிற்பகுதியில் நிறையா வருது. வரக்கூடிய ஆண்டுகள் இன்னும் ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷத்துக்கு உங்களுக்கு ரொம்ப சூப்பரான நேரம். என்ன ஒரே ஒரு விஷயம்னா, இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாரையும் அவசரப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு நம்பக்கூடாது. அது ஒன்று தான் உங்களுக்கு அட்வைஸ். வசதி வாய்ப்புகளும் வேலை மாற்றங்களும் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கிறதுனால இந்த வருடம் அதிகமான பலன்கள் பெறுகின்ற ராசிகளில் நீங்கள் முன்னாடி நிற்கிறீங்க. வருடம் முழுவதும் தொண்ணூத்தைந்து சதவிகிதம் நற்பலன்கள் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். பரிகாரங்கள் எதுவும் சொல்லப்படவில்லை. மாதாந்திர பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை கேட்டு செயல்படுங்கள். நன்மைகள் வருகின்ற ஆண்டாக அமைந்திடும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு உங்கள் அனைவருக்கும் நற்பலன்கள் அதிகம் நடைபெற வேண்டும். கஷ்டங்கள் நிவர்த்தியாக வேண்டும். அதற்கான அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.